வணக்கம், என் பேர் உமா வெங்கட், ALP astrologer. நம்ம எல்லாருக்குமே பிறந்த நட்சத்திரம் மட்டும்தான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், கரெக்டுங்களா? இன்னைக்கு எல்லாருமே கேலண்டர்ல Rasipalan அப்படிங்கிறது ஒண்ணு பார்ப்பீங்க. அந்த Rasipalan தான் உங்களுடைய நட்சத்திரமாக நீங்க கனெக்ட் பண்றீங்க. உங்களுக்கு அதுல பலன் அப்படிங்கிறது கரெக்டா வருதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நடக்கிறது 2 நாள் கழிஞ்சு நடக்கும். இன்னைக்கு போட்டிருக்கிற பலன் 4 நாள்கள் கழித்து அப்படிங்கிறது நடக்கும். அப்ப எங்கேயோ ஒரு சின்ன மிஸ்மேட்ச் அப்படிங்கிறது இருக்குது. நீங்க பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம் தான். இன்னைக்கு அதுல பலன் அப்படிங்கிறது கரெக்டா வரணும், வரல. ஏன்? கொஞ்சம் யோசிங்க. நீங்க வந்து ஜோதிடம் தெரிஞ்சதுன்னா இந்த கேள்வியை நான் உங்க முன்னாடி வச்சிருக்க மாட்டேன். நீங்களே அதுக்கு அழகாக பலன் அப்படிங்கிறது இல்லைன்னா எதற்காக அப்படிங்கிற ஒரு தெளிவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதற்குண்டான ஒரு தெளிவு உங்களுக்கு எப்போ வேணும், எப்போ கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ALP ஜோதிடம் அப்படிங்கிற முறையில கண்டிப்பாக அதோட பலன் எதற்காக இந்த மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ALP ஜோதிடம் என்னன்னா தெரிஞ்சுக்கோங்க. இந்த பலனை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல மாட்டேன், உள்ள வந்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.